அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் ஒரு கேள்வி பார்க்கிறோம். அந்த வகையில பிள்ளைகள் நாங்கள் இன்றைக்கு என்ன கேள்வி பார்க்க போறோம் என்றால், இந்த கேள்வியை பாருங்க பிள்ளைகள். நிமல், நாதன், மீனா, குமாரி என்ற நாலு மாணவர்களில் இருவரை ஆசிரியர் தெரிவு செய்ய வேண்டியுள்ளது. ஆசிரியர் அதனை ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்ட எத்தனை விதங்களை தெரிவு செய்யலாமா? பிள்ளைகள் ரெண்டு பேரை தெரிவு செய்ய போறோம். இங்க பாருங்க அப்படின்னா, முதலாவது நாங்க நிமலனையும் நாதனையும் தெரிவு செய்யலாம் ஒரு செட், நிமலையும் மீனாவையும் தெரிவு செய்யலாம், நிமலையும் குமாரியையும் தெரிவு செய்யலாம். அடுத்தது நாதனை பாத்தீங்கன்னா பிள்ளைகள், நாதனோட ஏற்கனவே நாங்க நிமலை இங்க தெரிவு செய்துட்டோம், அப்ப திருப்பி தெரிவு செய்யலாம். என்ன அடுத்தது இங்க பாருங்க, நாதனையும் மீனாவையும் தெரிவு செய்யலாம், பிறகு நாதனையும் குமாரியையும் தெரிவு செய்யலாம், மீனாவையும் குமாரியையும் தெரிவு செய்யலாம். அப்ப எத்தனை பேரை தெரிவு செய்யலாம் நாங்கள்? இப்படி ஆறு பேரை தெரிவு செய்யலாம். அப்ப பிள்ளைகள் நாங்க கேள்விகள் வரைக்குள்ள இது கேள்வியில வராது, நான் செய்க விளைக்காது நோட் பண்ணி விட்டேன், கேள்வி எழுதிக்கே இதை நோட் பண்ணி விட்டு கிடக்கு. அப்ப நாங்கள் இப்படி தனித்தனி என்ன செய்யலாம் பிள்ளைகள், எழுதி எழுதி பார்க்கலாம். அப்ப இதுக்குரிய செய்கை வழி பிள்ளைகள் ரெண்டு சொல்றேன், உங்களுக்கு எது ஓகேயா இருக்கோ அந்த செய்கை வழியை நீங்க பின்பற்றி கொள்ளுங்க. இப்ப நாலு மாணவர் என்று சொன்னா பிள்ளைகள் நாளை விட்டுட்டு நாளை விட்டு அது கீழே இருக்க இலக்கத்தை எடுங்க மூன்று, அது கீழே இருக்க இலக்கம் ரெண்டு, அது கீழே இருக்க இலக்கம் ஒன்று. இவ்வளோத்தையும் கூட்டுனீங்கன்னா பிள்ளைகள் விட வரும் மூன்று ரெண்டு அஞ்சு, அஞ்சு மூன்று ஆறு. அப்ப ஆறு விதமா நாங்க என்ன செய்யலாம் பிள்ளைகள், அதை குரூப்பா எடுத்துக்கொள்ளலாம். ஆறு விதமாக நாங்கள் வகைப்படுத்திக் கொள்ளலாம். அப்படின்னா பாருங்க பிள்ளை, நாங்க செய்து பார்க்க உங்களுக்கு எத்தனை வந்தது, ஆறு விதமா நாங்கள் அதை பிரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு செய்கை வழி இருக்க பிள்ளைகள் எப்படின்னு பாருங்க, நாலுன்னு சொன்னால் நாலுக்கு அடுத்த இலக்கத்தை எடுவோம், நாலுக்கு கீழே குறைஞ்ச இலக்கத்தை எடுவோம், நாலு மூன்று பன்னெண்டு, பன்னெண்டு பிள்ளைகள் ரெண்டால பிரிச்சு விடுங்க, விட வரும் பன்னெண்டு ரெண்டால பிரிச்சா என்ன ஆறு. அப்ப இந்த வகையிலையும் செய்யலாம், இந்த வகையிலையும் செய்யலாம். ரைட்டா? இது நாங்கள் வேற எங்க பிள்ளைகள் இந்த இந்த வகை வேற நாங்க என்ன ஒரு செய்கை வழிக்கு பயன்படுத்தி உள்ளோம். அது என்ன மாதிரி வகைன்றதை வந்து தெரிஞ்சால் கொமெண்ட்ல தெரிவிச்சு கொமெண்ட்ல பதிவு செய்து கொள்ளுங்க. அதாவது இன்னொரு கணக்குக்கு இதே செய்கை வழி நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம், அது என்னன்றதை நீங்க கொமெண்ட்ல பதிவு செய்து கொள்ளுங்க. தொடர்ச்சியாக இன்னொரு காணொலி சந்திப்போம். ஓகே, பாய்.